Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக வந்து முன்னாள் முதலமைச்சர் kalainar ஐயா அவர்களுக்கு வந்துட்டு அவருடைய பிறந்தநாளை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக 100 ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் யாருக்கெல்லாம் நாணயம் வெளியிட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். திருவள்ளுவர் முதல் kalainar வரை எல்லாருக்குமே வந்துட்டு நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி அவரது உருவம் பொறிக்கப்பட்டு தமிழ் வெல்லும் அப்படிங்கிற அந்த வாசகத்தோட 100 ரூபாய் மதிப்புள்ள நாணயம் வந்து வெளியிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை கடந்த ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சார். அவரது நினைவாக கிண்டியில் kalainar பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையும், அதே போன்று கருணாநிதி பிறந்த ஊரான திருவாரூரில் kalainar கோட்டமும், மதுரையில் kalainar நூற்றாண்டு நூலகமும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சார் நம்மளுடைய முதலமைச்சர். அதன் தொடர்ச்சியாக நேற்று கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழாவை அடையாளமாக கொண்டு 100 ரூபாய் நாணயத்தை வந்துட்டு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து வெளியிட்டார். இந்த நிலையில யாருக்கெல்லாம் நாணயம் வெளியிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களோட லிஸ்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன். 1995ஆம் ஆண்டு வந்துட்டு திருவள்ளுவருக்காக 5 ரூபாயும் 2 ரூபாய் மற்றும் 1 ரூபாய் நாணயமும் வந்துட்டு வெளியிட்டாங்க. 2004ஆம் ஆண்டு kamarajar உக்கு 100 ரூபாயும் 5 ரூபாய் நாணயமும் வெளியிட்டாங்க. 2009ஆம் ஆண்டு அண்ணாவுக்கு 100 ரூபாய் நாணயமும் 5 ரூபாய் நாணயமும் வெளியிட்டாங்க. 2010ஆம் ஆண்டு சி சுப்பிரமணிய ஐயாவுக்கு வந்துட்டு 100 ரூபாய் நாணயமும் 5 ரூபாய் நாணயமும் வெளியிட்டாங்க. 2010ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் நாணயமும் வெளியிட்டாங்க. 2017ஆம் ஆண்டு MS Subbulakshmi அம்மையாருக்கு வந்துட்டு 10 ரூபாய் நாணயமும் 100 ரூபாய் நாணயங்களும் வெளியிட்டாங்க. முன்னாள் முதலமைச்சர் MG Ramachandran அவர்களுக்கு வந்துட்டு 5 ரூபாய் நாணயமும் 100 ரூபாய் நாணயமும் வெளியாகுது. அதுக்கு அடுத்தபடியாக தற்போது வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்களுக்கு வந்து 100 ரூபாய் நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட் எல்லாமே தமிழ்நாட்டில் புகழ்பெற்றவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த 100 ரூபாய் நாணயங்கள், 5 ரூபாய் நாணயங்கள், 2 ரூபாய் நாணயங்கள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸ் தெரியாதவங்க எல்லாருமே வந்துட்டு மறக்காமல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.